நான் கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆயிட்டு, எங்கள் மாமனார் மாமியார் கடவுள் புண்ணியத்தில் நல்லா தான் இருக்காங்க. அடுத்த ஜென்மத்தில் நான் தான் மழையில் வண்டி ஓட்டிட்டு வருவேன். ஓட்டிட்டு வா, நனைச்சிட்டு சறுக்கிட்டு விழுந்துடாத. ஆ நல்லா இருக்காங்க. வர்றவங்கள்ட்ட ஐயோ இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை, நாளைக்கு ஒரு மாப்பிள்ளை, அடுத்த நாள் மாப்பிள்ளை, காப்பி கொடு காப்பி கொடு காப்பி குடிச்சை வெறுத்து போயிட்டு எனக்கு வாழ்க்கை. காப்பி கொடுத்து காப்பி கொடுத்து. இந்த ஆளும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. வர மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துக்கிட்டு. மேகநாதா இப்பதாயா தெரியுது ராஜராஜன் என்னை எவ்வளோ லவ் பண்றாருன்னு. அப்ப அடுத்த ஜென்மத்திலேயே ராஜராஜன் தான் மலையில பைக் ஓட்டிட்டு வரணும் போலன்னு ஆசைப்படுறாரு. இது போதும் ராஜாஜி, இது போதும். நன்றி, அன்புக்கு நன்றி ராஜாஜி. பரவாயில்லையே, பிள்ளைக்கு கோவம்லாம் வருது, சேக்கில் இருந்து சிரிக்கிறீங்க. இந்த இந்த அக்கா தங்கச்சி வருங்க, அவங்க எல்லாம் எப்படி நினச்சிட்டு வருவாங்கன்னுட்டா, தோசை நாக தோசை ஏதாவது ஒரு தோசை அந்த மாதிரி பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், வந்தவங்கள்ட்ட அக்கா எனக்கு மூல நட்சத்திரம் அக்கா, முன்கூட்டியே சொல்லிடுறேன், பின்னாடி ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்ணுறதுன்ட்டு வரவங்கள்ட்ட பூரா நானே சொல்லி விட்டுறது, எனக்கு மூல நட்சத்திரம், எனக்கு மூல நட்சத்திரம். அவங்க என்ன சொல்லுவாங்க, போயிட்டு சொல்கிறேன் போயிட்டு சொல்கிறேன்னு போயிடுவாங்க, திருப்பி வர மாட்டாங்க. மேகநாதன் ப்ரோ அவன் நேரத்துலேருந்தே என்ன லவ் பண்ணுறான் வாணிமா, 3 நாளாக லவ் பண்ணுறான். சின்ன பையன், சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், எதுவும் எடுத்துக்காதீங்க. அப்புறமா ஒரு கட்டத்தில் என்னாச்சு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். வேலுக்குடியில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. நீ வா நீ வான்னு இவரையும் பிடிச்சி இழுத்துட்டு 2 பேரும் 3 வாரம் கரெக்டாக தொடர்ந்து 3 வாரம் அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனாங்க. அங்கே போயிட்டு 3 வாரமும் 2 பேர் பேரில் தான் அர்ச்சனை பண்ணோம். 3வது வாரத்தில் இவருக்கு மனசில் பட்டுருச்சு, இதுக்கு மேலே விட்டாக்கா இவளை யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க, வீட்டில் ஏதாவது பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்கன்னு என்ன தோணுச்சோ அந்த ஆஞ்சநேயர் உள்ளே பூந்துட்டார். அடடா, ஹலோ how are you, நல்லா இருக்கேன், வாங்க, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. எஸ் ரத்னம் ப்ரோ வணக்கம் bro, thank you so much. லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நன்றிங்க. கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கு சிவசங்கரி தோழி, எங்கள் காதல் கதை தான் ஓடுது. ஆமாங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து கேட்காம இடையில கேட்க புரியாது. அப்புறம் என்னாச்சு, அதை வந்துட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா கிட்ட, வேலுக்குடி எங்கள் பாட்டி ஊர் எது ஆஞ்சநேயர் கோயிலா, சூப்பர் சூப்பர். ஆமாம், அந்த வேலுக்குடி ஆஞ்சநேயர் கோயிலில் வேண்டுனாக்கா அப்படியே நடக்கும்னு அப்பதான் தெரிஞ்சுட்டோம். 3 வாரம் தொடர்ந்து போயிட்டு அர்ச்சனை பண்ணோம் 2 பேரும். அப்புறம் வந்து என்ன பண்ணாரு, எங்கள் அம்மா கிட்ட மட்டும் பேசினார். பேசி, அக்கா இனிமேல் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்காதீங்க, நான் தான் லவ் பண்ணுற பையன், என்ன சொல்லி தான் அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணிக்காமல் அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு 1 மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் ஒத்துக்கல, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க யாரும் வரமாட்டாங்க, பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணவும் நான் தான் வரணும், பொண்ணு கேட்கவும் நான் தான் வரணும், யோசிச்சு சொல்லுங்கக்கா, இதுக்கு மேலே அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்காதீங்க, அந்த வேலையை கைவிட்டுருங்க அப்படியே நீங்கள் கல்யாணம் வைக்கணும்னாலும் அவங்க பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஒரு பிட்டை போட்டுட்டு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டாரா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட பேசி, சரி வீடு வரைக்கும் வந்து சரி பார்க்கலாம் அப்படின்னு யோசித்து, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்க்குற விஷயம் கொஞ்சம் ஸ்டாப் ஆச்சு. நான் காப்பி கொடுக்கறதுல நிம்மதியானங்க. ஐயோ யாரை பார்த்தாலும் காப்பி தட்டை தூக்கிக்கிட்டு போய் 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 கடவுளே மோசம். ஸோ ஒரு பாட்டு இருக்குல்ல, எத்தனை தடவை வைக்கப்படுவா எங்கக்கா, எத்தனை தடவை காப்பி கொடுப்பா எங்கக்கா. அது எனக்கு தான். கிட்டத்தட்ட நான் ஒரு 27 வயசில் கல்யாணம்னா கொஞ்சம் முதிர்கண்ணின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆளால் நான் கல்யாணம் பண்ணிக்காமல் தள்ளி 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 போட்டு 27 வயசில் கல்யாணம் பண்ணி இப்போ 34 வயசில் 2 வயசு குழந்தைக்கு அம்மாவாக இருக்கேன். என் தங்கச்சி பிள்ளை 8வது 7வது படிக்குது. அந்த அளவுக்கு பழி வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் கல்யாண கதையை கேட்கணுமே. ஒரு வாரம் கழிச்சு, ஆண்டி நானும் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். யாரப்பா என்னேவா? ஒரு வாரம் கழிச்சு எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, எங்கள் அப்பா ஒரு கவுன்சிலரு, எங்கள் பெரிய அண்ணன், எங்கள் அண்ணி, நான் எல்லாரும் போயிட்டு ஒரு கோயிலில் இருக்கோம். அவங்க கோயிலில் வந்துட்டு அப்பையும் தலைவர் மட்டும்தான் வராரு, நான் மட்டும்தான் வருவேன். நான் கைவிட மாட்டேன், இங்கே தான் இருக்குது பொண்ணு, இங்கே தான் இதான் வீடு, உங்கள் வீட்டு பொண்ணு ஏற்கனவே இங்கே வாழுது. வச்சு நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை, நாங்கள் கல்யாணம் பண்ணி தனியாக தான் இருக்கணும். வாங்க நடேஷ் ப்ரோ, வாங்க, வணக்கம் ப்ரோ. கல்யாணம் பண்ணி தனியாக தான் இருக்கணும், நீங்கள் கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னம்மா இருக்கீங்க சிஸ்டர்? ஐயோ எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக என்னோடய லவ் ஸ்டோரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க சிஸ்டர்.